Clean with me. Hi guys, இன்றைக்கி ஒரு cleaning vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் சில டிப்ஸை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லாமே உங்களுடைய home maintenance and இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இப்போது ஃபெஸ்டிவல் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒட்டு மொத்தமாக எல்லா வீட்டையுமே நம்ம ஒரே நாளில் க்ளீன் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா ரொம்பவே டயர்டாயிடுவோம். அதுக்கு நம்மளுடைய வேலைகளை சரியான விதத்தில் பிரித்து செஞ்சோம், நம்மளுடைய cleaning ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான சில டிப்ஸையும் அண்ட் என்னுடைய cleaning மெத்தடையும் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு மூணு பொருளை நான் டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறேன். அது என்னென்ன பொருள், எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். க்ளீனிங்க்கு யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸையும் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அண்ட் உங்களுடைய யூனிக்கான cleaning டிப்ஸையுமே வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி நம்மளுடைய வாஷிங் மிஷினை தான் டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறேன். ட்ரம் cleaning வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரம் க்ளீன் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ள ட்ரம்மை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவுட்டர் ஏரியாஸ், பாடிஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு cleaning வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ ட்ரம்க்கு உள்ள மேலே இருக்கக்கூடிய அந்த லப்பர் லிட்டு எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் நம்ம எப்போ துணி துவைச்சாலுமே நம்ம நார்மல் வாட்டர் வச்சு நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் வந்து நான் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து உள்ளே ஃபுல்லாகவே ட்ரம் க்ளீன் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதனுடைய மெயின்டெனன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய மிஷினில் இது பண்ணாத பட்சத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஃப்ளோ வந்து கம்மியாயிட்டே வந்து உங்களுக்கு போகும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, உள்ளே வந்து அழுக்கு வந்து நிறையா ஸ்டோரேஜ் வந்து ஆயிருக்கு, ஸோ நம்ம ட்ரம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டு வந்து பிடிச்சிக்கலாம். அண்ட் டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செட் பண்ணிட்டு வர்றது ஒரு டைமிங்காக இருக்கும். ஆனால் அது ரன் ஆகி முடிக்கிறது இன்னும் டைமிங் எக்ஸ்டர்னாக ஆகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதனால் உங்களுடைய இபி பில்லுமே வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் கிளாத்தில் சரியாக அழுக்கு வந்து போயிருக்காது, அழுக்கு சில இடங்கள்ல அப்படியே வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ட்ரம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உங்களுடைய ஏரியாஸில் உப்பு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரம் க்ளீன் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இது ட்ரம் க்ளீனிங்காக நான் எல்லாத்தையுமே போட்டு விட்டுட்டு நம்மளுடைய வண்டியினுடைய பைக்கினுடைய கவர் வந்து வாஷ் பண்ண வேண்டியது இருந்தது. அது எல்லாமே வாஷ் பண்ணி நான் எடுத்து வந்து வச்சுட்டேன். ஸோ மற்ற cleaning ஒர்க்கை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வாஷிங் மிஷினை வந்து க்ளீன் பண்ணதுனால அந்த டைமிங் வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு டைம் கிடைக்கும். நம்ம இந்த cleaning ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது கரெக்டாக வாஷிங் மிஷினும் ப்ராப்பராக க்ளீனாக இருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட்டு வந்து நான் வாஷிங் மிஷினை வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய டேபிள் ஃபேன்ஸை எல்லாத்தையுமே க்ளீனிங்காக எடுத்து வந்து கொண்டு வந்துட்டேன். ஸோ இதில் எவ்வளோ டஸ்ட்டு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ரீசெண்டாக நம்மளுக்கு வந்து ஃபீவர் வந்து வந்திருந்ததுனால நம்மளால் இந்த மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியல. அந்த ஒன் மந்த்லேயே இவ்வளோ டஸ்ட்டு வந்து ஆயிருந்துச்சு. ஸோ டஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நிறைய இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க, டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஸோ ப்ராப்பரான ஒரு cleaning அப்படிங்கிறது நம்மளுக்கு வேணும். டேபிள் ஃபேனாக இருக்கட்டும், சீலிங் ஃபேனாக இருக்கட்டும், மந்த்லி ஒன்ஸ் கம்பல்சரி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் வாஷ் பண்ணி ப்ராப்பராக க்ளீன் பண்ணி டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப மைன்யூட்டான இடங்களை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ் எல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டஸ்ட்டு வந்து உங்களுக்கு பறக்காமல் நீட்டாக வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈர துணி, அதை வச்சு நம்ம ஜஸ்ட்டு ஒரு அழுத்தி ஒரு தொட தொடச்ச உடனே அதனுடைய கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். இது சில்வர் பிளேட் இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டஸ்ட் இருக்கும்போது ஒரு க்ரே கலரில் வந்து இருந்தது. நம்ம ஒரே ஒரு வைப் பண்ணி எடுத்த உடனே அது அழகாக சில்வர் கலரில் வந்து மாறிடுச்சு. ஸோ நீங்கள் எப்போ வந்து ஃபேன் வந்து துடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத்தில் துடைச்சிட்டு அதுக்கப்புறமா ஈர துணியில் வந்து துடைப்பாங்க. அந்த மிஸ்டேக்கை வந்து பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கே நீங்கள் வந்துட்டு ஈர துணியில் துடைச்சிங்க அப்படின்னா ப்ராப்பராக உங்களுக்கு க்ளீனும் ஆயிரும். ஒருவேளை உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி, வீசிங் இருக்குது அப்படின்னாலும் டஸ்ட்டு வந்து உங்கள் மேலே வந்து படாது. ஸோ ஈர துணியில் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபேன் கிளீனிங்கெல்லாம் வித்தின் ஒன் ஹவரில் ரெண்டுமே வந்து நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு மற்ற சில ஒர்க்கையுமே அடிஷ்னலாக வந்து முடிச்சிட்டேன். ஸோ இது க்ளீன் பண்ண இந்த தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் செகண்ட் ஃபேன் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட்டு ஃபேன் அளவுக்கு வந்து அவ்வளோ டஸ்ட் இல்லை, பட் இதுலேயுமே அதுக்கு ஈக்குவலாக வந்து கிட்டத்தட்ட இருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஃபேனெல்லாம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, துடைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக வந்து தொடைங்க. ஏன்னா அந்த கார்னர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விசிறியில் நம்ம அவசரத்தில் நம்ம துடைக்கும் போது அந்த கார்னர்லாம் நம்மளுடைய கைகளை வந்து கிழிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன காயங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். ஸோ எப்போவுமே பொறுமையாக மெதுவாக வந்து தொடைங்க. அதே மாதிரி ஈர துணி வச்சு நீங்கள் துடைக்கிறீங்க அப்படின்னா அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஃபேன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடாதீங்க. சின்னதாக தண்ணி எங்காவது ட்ராப்ஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு ஷாக் அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ ஃப்ளக் பாயிண்ட்லையெல்லாம் தண்ணி இல்லாத அளவுக்கு வந்து பார்த்துக்கோங்க. அந்த மேலே கொடுத்துருக்கக்கூடிய மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா நல்லா வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட நார் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை இப்படி வச்சுட்டு நல்லா ஒரு இழுப்பு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு தடவை வைப் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ப்ராப்பராக அந்த இடையில இருக்கக்கூடிய கம்பிக்கு இடையில சிக்கி இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். இதை வந்து நீங்கள் ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல அந்த டஸ்ட்டு வந்து பரவும். அதுவே தண்ணியில் இதாயிருச்சு அப்படின்னா அப்படியே வந்து நம்மளுக்கு ஒட்டிக்கும். ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணுறதுனால இது நல்லா வெயிலில் வந்து காய வச்சு அதுக்கப்புறமா ஃபிட்டிங் வந்து பண்ணுங்கள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸில் அதிகமாக தண்ணி படாமல் இருக்கிறது அப்படிங்கிறது பெட்டர். பட் அதிகமாக டஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி வச்சு வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஃபேனையுமே நல்லா டீப் க்ளீன் வந்து பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா வெளியில் இருக்க ஏரியாஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணுறதுக்காக நான் தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து சர்ஃப் எக்ஸல் பவுட்ரு வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்து அழுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால எப்போவுமே வந்துட்டு எப்போவாவது இதுக்கெல்லாம் நான் டைம் வந்து வச்சுக்க மாட்டேன். Three months once, monthly once அப்படின்னெல்லாம் டஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது, அழுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா சோப் பவுட்ரு போட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருவேன். இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் கூட அதை அப்படியே வந்து விட்டுருவேன். ஏன்னா நம்ம புழங்குறத பொறுத்து தான் ஆகும் இல்லையா, அதனால. ஸோ இந்த cleaning ஒர்க் எல்லாமே எனக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே வந்து எனக்கு டைம் வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ இது எல்லாம் நான் ப்ராப்பராக தண்ணி வச்சு க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் மிஷின் வந்து செக் பண்ணுறதுக்காக போகும்போது டூ மினிட்ஸ் கிட்ட வந்து இருந்தது. அது வந்து ட்ரை ஆகிட்டு இருந்தது ட்ரம்மு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு வந்து வந்திருந்தேன். ஸோ நம்ம கழுவி விட்டதுக்கு மேலே தண்ணி சிலது ட்ராப்ஸாக இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் ஒரு நல்ல ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டு பேபி ஆயில் கொஞ்சமாக வந்து அப்ளை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அப்ளையன்சஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் மேலே பேபி ஆயில் வந்து உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இதை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்ணி பட்டாலுமே அதனுடைய டஸ்ட்டு வந்து அதிகமாக உப்பு கரையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து படாது. ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு பக்கம் நான் காமிச்சிருக்கேன். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணதுனால அது கிறிஸ்டல் கிளியராக அப்படியே அழகாக வந்து தெரியும். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணாத இடத்துல அந்த சால்ட் வாட்டர்னுடைய ஸ்டெயின் வந்து நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக ஷைனியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. மிஷின் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப புதுசாக அழகாக வந்து இருந்தது. இந்த வாஷிங் மிஷினுமே நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸாக்டாக ஒன் இயர் வந்து ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆஃப்டர் சி செக்ஷனுக்கு அப்புறமா என்னுடைய பாடியில் ரொம்ப ரொம்ப வந்து டயர்ட் ஆகிட்டே இருப்பேன். நான் இதுக்கு வந்து எனக்கு வாஷிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதில் white cloth and baby clothes எல்லாமே தனித்தனியாக வாஷ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே ஃபிட்டிங் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபேன் வந்து நல்லா காற்று வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர் கடையில் தான் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். ஸோ பிளாக் அண்ட் சில்வர் பார்க்குறதுக்கே அந்த கலர் காம்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒரே மைனஸ் இந்த ஹெட்டு தான். ஸோ நம்மளுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து அந்த ஒன் டூ த்ரீ பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து மேலே வந்து கொடுத்துருப்பாங்க.
ஒரு ஒரு டைமுமே நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது எந்திரிச்சு நம்ம கரெக்டாக அதை ப்ராப்பராக வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்டபுள் வந்து அதில் இருக்காது. அண்ட் we காட்டில் இந்த Black and yellow combo fan வந்து பார்த்திங்க அப்படின்னா தூரிகா பிறந்தப்போ நம்ம வந்து வாங்கியிருந்தோம். ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் ரொம்ப சூப்பராக வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இதுவும் நான் ஆன்லைன் ஷாப்பிங் தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். த்ரீ லெவலில் அட்ஜஸ்ட்மெண்ட்காக பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இந்த ஹேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு சைஸில் வந்து நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். டேபிள் ஃபேனாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் வந்து இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்குலேஷன் நல்லா வரும். அண்ட் லாங்கில் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த cleaning பர்பஸ்க்கு அப்புறமா ஒரு ஒன் ஹவர் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் நெக்ஸ்ட்டு க்ளீனிங்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எஸ், fridge cleaning தான் வந்து இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மூணு பொருளுமே ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டில் முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிக்கடி ஷஃபிள் பண்ணி நான் எடுத்து வந்து வச்சுருவேன். நான் ஒரு பொருள் எடுத்துகிட்டு அதே ரேக்கில் வந்து வைக்காமல் வேறு எங்காவது மாற்றி வந்து வச்சுருவேன். ஸோ அதனாலயே நிறைய பொருள் வந்து மிஸ்மேட்ச் வந்து ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் ஃப்ரிட்ஜை வந்து நம்ம இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாமே சீக்கிரமாக வெஜிடபிள்ஸ் வந்து அழுகிற மாதிரி வந்து போயிடும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து எப்போவுமே நார்மலாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி டீப் க்ளீன் வந்து பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் நான் ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்கில் வந்து பண்ண மாட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை உள்ளே வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த பேக்கிங் சோடா வந்து போடுறது, லெமன் போடுறது, சோப் வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் பண்ணவே மாட்டேன். அதில் எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மிஷின் சிலிண்டரில் வந்து ஏதாவது ஃபால்ட் ஆயிரும், மிஷின் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் வீடியோஸ் பார்த்ததுலேருந்தே இது வரைக்கும் நான் அதிகமாக சோப் வந்து நான் யூஸ் வந்து நான் பண்ணுறதே இல்லை. ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னா மைல்டாக வந்து தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் என்ன மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டோரில் நம்ம திங்ஸ் எல்லாம் எடுக்கும்போது அதிலிருந்து சிந்தக்கூடிய ஸ்ட்ரெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால மைல்டாக வந்து சோப் வந்து நான் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி வந்து நான் எடுத்துட்டேன். ஏன்னா இதை நம்ம பண்ணாமல் விட்டாலும் அதில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் வந்துட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே உங்களுக்கு வர்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிரும். நீங்கள் என்ன பொருள் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே அந்த பொருட்களில் எல்லாத்துலேயுமே இந்த பேட் ஸ்மெல் வந்து அப்படியே அப்சர்வ் வந்து பண்ணிக்கும். ஃப்ரிட்ஜ் செல்ஃப் எல்லாத்தையுமே நல்லா வந்து வாட்டர் ஃப்ளோ ஆகிற மாதிரி விட்டுட்டு அதுலேயே நான் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். ஸோ நான் எ முதல்லையே சொன்ன மாதிரி ரொம்ப ரேராக தான் வந்துட்டு நான் சோப் வந்து யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து க்ளீன் வந்து பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி எல்லாமே டீப் க்ளீன் பண்ணுறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தண்ணி ஃப்ளோ அதிகமாக விட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வந்து நான் எடுத்து வந்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஈவினிங் டைம் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுத்தோம் அப்படின்னா டின்னர் எல்லாமே நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் டயர்டு இல்லாமல் இருக்கும். நீங்கள் எப்போ வேலைகளை செஞ்சாலுமே நல்ல ஒரு பாடிக்கு ஒரு ரெஸ்ட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஒர்க்கை வந்து ரீஸ்டார்ட் வந்து பண்ணுங்கள். நீங்கள் ஒரே டைமில் வந்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப போரிங்காகவும் இருக்கும். உங்களுடைய பாடி ரொம்ப அதிக நேரம் வேலை செஞ்சதுனால ரொம்ப டயர்டும் ஆயிடுவோம்.
வீட்டில் நம்ம தொடர்ந்து ஏதோ வேலை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுமே வந்துடும். ஸோ வாஷ் பண்ண எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே க்ளீனாக நீட்டாக பியோர் ஒயிட் கலரில் இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. சில திங்ஸை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ரேராக வந்து யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுருந்தேன். ஸோ சில திங்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் ஸ்பேஸ் கொஞ்சம் காலியாக இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ இந்த ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குக்கிங்க்கு தேவையான ரெடியாக எடுத்து வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் செல்ஃபில் வந்து அடுக்கிட்டு காய்கறிகள் எல்லாத்தையுமே கீழே வந்து நான் அடுக்கிட்டேன். எப்போவுமே உங்களுடைய பழைய காய்கறிகளை ஃபர்ஸ்ட் செல்ஃப்லேயும் புதுசாக வாங்கிட்டு வரக்கூடிய காய்கறிகளை கீழே செல்ஃப்லேயும் வந்து அரேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்கும். லாங் டைம் ஸ்டோர் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நான் லாஸ்ட்டு ஷெல்ஃபில் தான் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ காய்கறிகள் வந்து எதெல்லாம் வந்து அழுகி போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத டூ டேஸ் ஒன்ஸ் நம்ம செக் பண்ணி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஒருவேளை அழுகிருச்சு, சில இந்த புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரி காய்கறிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது அது அழுகி அது தண்ணி விட்டுருச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே வந்து நாறிடும். ஹோல் ஃப்ரிட்ஜையுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி வந்து ஆயிரும். ஸோ டூ டேஸ் ஒன்ஸ் எப்போவுமே என்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் க்ளீனிங்க்கு அப்புறமாவே பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கீழே கிச்சனையும் நல்லா கூட்டி தொடச்சி வந்து எடுத்தாச்சு. ஒரு டீயோட நம்ம cleaning vlog-அ முடிச்சுக்கலாம்.